வணக்கம். Kadhaiyodu Uravadu. Akbar அவையில் பீர்பாலுக்கு ஒவ்வொரு நாளும் மரியாதை கூட்டுறதை பார்க்கும்போது சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பொறாமையாக இருக்குது. எப்படியாவது அக்பரையும் பீர்பாலையும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் அக்பர் கிட்ட பீர்பாலால் எருது பால் கொண்டு வர முடியுமான்னு வேணும்னே கேட்குறாங்க. அக்பருக்கு கொஞ்சம் அவசர புத்தி. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பீர்பாலால் முடியாத எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பீர்பாலை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நீ எருது பால் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. காளை மாட்டில் பால் கறக்கிறது அப்படின்றத யோசிக்க கூட முடியாது. பீர்பால் கவலையோட வீட்டுக்கு போகிறாரு. அவருடைய மனைவி கேட்குறாங்க, என்னங்க ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இவர் அந்த அவையில் என்னென்னலாம் நடந்ததோ அத்தனையும் சொல்கிறாரு. உடனே அவங்க ரொம்ப சாதாரணமாக சொல்கிறாங்க, இவ்வளோதானே, இது ஒரு பெரிய விஷயமா, நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பீர்பாலினுடைய மனைவி புத்திசாலி அப்படின்றதுனால அவரும் ஒன்றும் கேட்கல. ரெண்டு நாள் கழிச்சு பீர்பாலோட மனைவி யமுனை ஆற்றில் பிறந்த குழந்தை துணிகள் சிலவற்றை எடுத்துக்கிட்டு துவைச்சுக்கிட்டு இருக்காங்க. அக்பர் அதை அரண்மனையிலேருந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் இவங்க கிட்ட கேட்குறாரு, உங்கள் வீட்டில் தான் நிறைய வேலைக்காரங்க இருக்காங்களே, அவங்களையெல்லாம் விட்டுட்டு நீ ஏன் ஏமா இங்கே துணி துவைச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்ட உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை அரசே, இது என்னுடைய வீட்டுக்காரனுடைய குழந்தை பயன்படுத்திய துணி, அதனால நானே துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்பருக்கு சிரிப்பு தாங்க முடியலை. ஏமா ஒரு ஆணுக்கு எங்கேயாவது குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, எருது பால் கொண்டு வர சொல்லி நீங்கள் சொல்லலாம், ஆனால் என் கணவருக்கு குழந்தை பிறக்கும் நான் சொல்லக்கூடாதான்னு கேட்குறாங்க. அக்பர் தன்னோட தவறை உணர்ந்து பீர்பாலை அரசவைக்கு வர சொல்கிறாரு. போன பதிவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். ஒரு எண்ணெய் கடைக்காரரும் கறிக்கடைக்காரரும் ஒரே பண முடிப்பை எனக்கு தான் சொந்தம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் கிட்ட கொண்டு வராங்க. அது யாரோடது அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சிடுவார். ஆனால் அவர் எப்படி கண்டுபிடிப்பார் அப்படின்றத கேள்வியாக கேட்டிருந்தேன். அவர் எப்படி கண்டுபிடிப்பார் அப்படின்னா, பீர்பால் அந்த பண முடிப்பை தண்ணிக்குள்ளே போடுறப்போ கொஞ்ச நேரம் கழித்து அந்த தண்ணியை பார்க்குறப்போ முழுக்க முழுக்க ரத்த வாடை அடிக்கும். ரத்த வாடை அப்படின்றதுனால அது கண்டிப்பாக அந்த கறிக்கடைக்காரனுடைய பண முடிப்பு தான் அப்படின்றத தெரிஞ்சுக்குவார். இந்த விடையை நீங்களே கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்காக வந்தோமா கதை கேட்டோமா அப்படின்னு இல்லாமல் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த கதைகளை ச ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.